பாஜகவின் மாநில தலைவர் அண்ணாமலை எந்த நேரத்துல தன்னை சவுக்கால அடிச்சுட்டாரோ தெரியல தினம் தினம் சோசியல் மீடியால சவுக்கடி வாங்கிட்டு மும்மொழி கொள்கையை அடிக்கிற மாதிரிதான் இருக்கு அதுல ஒண்ணுதான் இதோ உங்கள் பார்வைக்கு பார்த்து ரசிங்க இதான் நீங்க தமிழை வளர்த்து லட்சணமா இருமொழி கொள்கை தோல்வி அடைந்து விட்டது நீங்க ஒத்துக்க மாட்டீங்களா இருமொழி கொள்கையில ஜெயிச்சவை யாரு மொழியை திணிக்கிறாங்க

அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நான் இ ரெனி ஜாஸ்லின் சிவகங்கை மாவட்டத்தை சார்ந்தவள் அரியக்குடி அரசு மேல்நிலை பள்ளியிலும் சிவகங்கை அரசு மாதிரி பள்ளியிலும் எனது பள்ளி படிப்பை நிறைவு செய்த பின் நாட்களில் ஐரோப்பிய நாடுகளில் பதினெட்டு மாதங்கள் கப்பலில் பயணம் செய்ய உள்ளேன் கனித்ராஜ் அன்பு சிஓஓஓண்ட் டைனமிக் ரோபோட்டிக்ஸ் ஏஎஸ் அசிஸ்டன்ட் கேக்க நல்லா இருக்குல்ல எனக்கு மகிழ்ச்சியா பெருமையா இருந்தது ஆனா இது ரொம்ப சாரமா கிடைச்சிடல ஒன்னாவது சேர்க்கணும் அரசு பள்ளி இருக்கு அப்பாவுக்கு தெரியும் காசு இருக்கோ இல்லையோ பிள்ளையோ படிக்க வச்சிடணும் அப்படின்னு அரசு பள்ளியில சேர்த்தாரு இதுக்கு இன்னொரு காரணம் ஒண்ணு இருக்கு ஸ்கூலுக்கு போனா மதியானம் சத்துணவு போடுவாங்க ஒருவேளை சாப்பாடு எங்கப்பா அப்பா சம்பாதிச்சிட்டாரு ரெண்டாவது வேலை சாப்பாட்டுக்கு அரசு நம்பினார் சத்துணவு திட்டம் என் பையன் ஸ்கூலுக்கு போனா அவனுக்கு ஒரு வேலை சாப்பாடு கன்ஃபார்ம் ஆயிடும் நம்ம ஒரு வேலை போட்டுருவோம் மூணாவது வேலை பாத்துக்கலாம் சோ சாப்பாடு கிடைக்கும் சத்துணவு போடுவாங்கன்ற ஒரே காரணத்துக்காக ஸ்கூலுக்கு சேர்ந்தேன் பின்னால அது என் வாழ்க்கையை மாத்துது